சாந்த குணம் கொண்ட மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நாம் மீனராசிக்கான ஆண்டு பலனை பார்க்கவிருக்கிறோம். ராசிகளிலே கடைசியான ராசியாக இருந்தாலும் இந்த ஆண்டு அனைத்து விஷயத்திலும் தாறுமாறான முன்னேற்றத்தை காணவிருக்கிறது. ஆண்டின் துவக்கத்தில் ராசி அதிபதி குரு தனஸ்தானத்தில் சஞ்சரித்திருக்கிறார். கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதியில் முயற்சி ஸ்தானத்திற்கு குரு பகவான் சென்றிருக்கிறார். தற்போது மீன ராசிக்காரர்களின் ராசி பகவானான குரு மூன்றாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். மேஷ ராசியில்தான் குரு பகவான் பயணம் செய்து கொண்டு இருந்தார். தற்போது குரு பகவான் ரிஷப ராசிக்கு சென்றுள்ளார். அதே நேரம் இத்தனை காலம் மீன ராசிக்காரர்களுக்கு திருமண உறவில் சிக்கல் இருந்திருக்கலாம். திருமணம் நடப்பதில் பலருக்கும் சிக்கல் இருந்திருக்கலாம். திருமணம் செய்து கொள்ள ஆட்கள் கிடைக்காத நிலை கூட இருந்திருக்கலாம். திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி தனி தனியாக இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். அல்லது கணவன் மனைவிக்கு இடையில் ஒரே பிரச்சனையாக கூட இருந்திருக்கும். தற்போது பிரச்சனை தீரும் காலம் வந்துவிட்டது. குரு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப சுமை குறையும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மிகப்பெரிய ராஜயோகத்தை அடையப் போகிறீர்கள். அதே சமயம் பேராசையில் மிக குறுகிய காலத்தில் பெரிய தொகை சம்பாதிக்க ஆசைப்பட்டு அது விபரீத விளைவை தரும். அதிக முதலீடு, புதிய தொழில் ஒப்பந்தங்களை தவிர்க்க வேண்டுமா? அதிக கடன் வாங்கக்கூடாது. நம்பிக்கை இல்லாத புதிய நபர்களிடம் வியாபாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் குடும்பத்தில் அண்ணன் தம்பிகளை நம்பி வாழ வேண்டிய மோசமான நிலை இருந்தது. பிறர் பணத்தில் வாழ வேண்டிய மோசமான சூழல் இருந்தது. குடும்பத்தில் அம்மா அப்பாவுடன் கூட சண்டை போடும் அளவிற்கு கடினமான சூழல் இருந்தது. அதேபோல் படிக்கும் மாணவ மாணவியருக்கும் கல்வியில் ஏகப்பட்ட சிரமங்கள் நடந்துள்ளன. படிப்பில் நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புரமோசன் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அப்பாவுடன் இருந்த பிணக்கு சரியாகும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் தீரும். உங்கள் தங்கை அக்காவின் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மன ஆரோக்கியம் சரியாகும். ஆனாலும் முன்பு மோசமாக இருந்த மன ஆரோக்கியம் காரணமாக ஏற்பட்ட உடல் பாதிப்புகள் தொடரும். அடிக்கடி வாந்தி, மயக்கம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இரண்டாவது மூன்றாவது குழந்தைக்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் குழந்தை பிறப்பில் சிக்கல்கள் ஏற்படலாம். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்கவும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. நன்றி. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.